Hi, Anna IAS Academy, Arani. So TET exam பற்றி பார்க்கலாம். TET எக்ஸாமில் பேப்பர் 1, பேப்பர் 2 ரெண்டு ரெண்டு பேப்பராக எழுதுவாங்க. ஸோ ரெண்டு பேப்பரையும் language paper English and Tamil இருக்கும். ஸோ இங்கிலீஷ் பேப்பரை எப்படி அப்ரோச் பண்ணலாம், இங்கிலீஷ் பேப்பர் எங்கேருந்து கொஷின்ஸ்லாம் ரைஸ் பண்ணுவாங்க, அது எப்படிலாம் படிக்கலாம், மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கிலீஷ் பேப்பரில் பேப்பர் 1ஆக இருந்தாலும் சரி 2ஆக இருந்தாலும் சரி 30 கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த 30 கொஷின்ஸில் கம்பல்சரி நம்மளால் 25 கொஷின்ஸ் போட முடியும். ஸோ எப்படி மேம் போடுறது 25 கொஷின்ஸ் வந்து அப்படின்னு பார்த்தோன்னா, பேப்பர் 1 எது வரைக்கும் நம்ம படிப்போம்? ஸ்கூல் புக்கில் இருக்குல்ல, 1வதுலேருந்து 8வது வரைக்கும் படிப்போம். பேப்பர் 2 10வது வரைக்கும் படிப்போம். ஸோ கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தால் கம்பல்சரி ரைஸ் ஆகும். ஸோ அதுவும் 30 கொஷின் சொல்கிறீங்களே மேம், 30 கொஷின் நாங்கள் எப்படிலாம் சார்ட் அவுட் பண்ணி போடணும் அப்படின்னு பார்த்தோன்னா, மோஸ்ட் ஆஃப் ஆல் கிராமர் ஏரியாவில் தான் கேட்பாங்க. ஸோ கிராமர் ஏரியாலேருந்து 18 கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். அண்ட் போயம், ப்ரோஸ், சப்ளிமெண்ட்லேருந்து 12 கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். ஸோ இது ஈஸியான பார்ட் எதுன்னு பார்த்தா நமக்கு கிராமர் தான். ஏன் மேம் எல்லாருமே கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் பார்ட்னா கிராமர் தான் சொல்லுவோம், நீங்கள் எப்படி ஈஸியாக கிராமர் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ கிராமருக்கு எல்லாமே ஷார்ட்கட்ஸ் இருக்குது. ஸோ ஷார்ட்கட்ஸ் மெத்தட் நம்ம படித்தோன்னா அது ஈஸியாகிடும். ஸோ அந்த கிராமர்லேருந்து 18 கொஷின் கம்பல்சரி எந்தெந்த ஏரியாலாம் வரும் பார்த்தோன்னா, articles, sentence pattern, tenses, American and British English, compound words, clipped words, syllabification, if clause, question tag, subject and verb agreement, active and passive voice, direct and indirect speech, error spotting, abbreviation, singular and plural. So இதிலிருந்து எவ்ரி இயர் கொஷின்ஸ் எதில் ரைஸ் பண்ணுவாங்கன்னா, American and British English, compound words, clipped words, syllabification, இதுலேருந்து 2 கொஷின்ஸ் கம்பல்சரி ரைஸ் பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் if கிளாஸ்லேருந்து 3 கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. Question tag and subject verb agreement 1 or 2 questions raise பண்ணுவாங்க. ஸோ இந்த டாபிக் கம்பல்சரி ரைஸ் பண்ணுற ஏரியா. மீதி பேலன்ஸ் இருக்க டாபிக்ஸ் எல்லாமே 1 or 2 questions raise பண்ணுற ஏரியாஸ். ஸோ இந்த கிராமரை எப்படிலாம் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, for example articles. So articles அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா ஏ அண்ட் the. So இந்த 3 ஆர்டிக்கலும் என்னன்னு பார்த்தோன்னா டெஃபினட் அண்ட் இன்டெஃபினட். ஸோ டெஃபினட்டில் த வரும், இன்டெஃபினட்டில் ஏ அண்ட் வரும். இது நாங்கள் போய் எக்ஸாமில் எப்படி ஏ அண்ட் the அப்படின்னு ஆன்சர் பண்ணுவோன்னா, for vowels word A, E, I, O, U, இது வவ்வல்ஸ். கான்சனன்ஸ் பேலன்ஸ் இருக்க வேர்ட்ஸ். இங்கே மெத்தாலஜி படி என்னன்னு பார்த்தோன்னா, ஏ வந்து கான்சனன்ஸ் சவுண்ட்ஸ், இது என்னன்னா வேர்ட்ஸ். நான் சொன்னது கான்சனன்ஸ் சவுண்ட்ஸ். ஸோ ஏ வந்து கான்சனன்ட் சவுண்ட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும், அப்போ ஆன் யூஸ் பண்ணுற இடத்துல வவ்வல் சவுண்ட்ஸ் இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஐடியாலஜி தான். ஸோ என்னன்னா தமிழில் உயிரெழுத்துக்கள் இருக்கும்ல, அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ, அவு. இந்த வேர்ட்ஸ் எல்லாமே உயிரெழுத்துக்கள். இதை தான் என்ன சொல்லுவோம் இங்கிலீஷில் வவ்வல் வேர்ட்ஸ். ஸோ ஒரு வேர்டு எழுதும்போது அது உச்சரிக்கும் போது அந்த வார்த்தைகள் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் கண்ணை முடின்னு போடலாம் ஆன். ஸோ அந்த வேர்டை தவிர்த்து மீதி இருக்க வேர்டு ஏதாவது வந்ததுன்னா ஸோ ஏ அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னாக ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம கிராமர் போடலாம். Next part poems, prose and supplementary. இந்த ஏரியாவில் கொஷின்ஸ் எப்படி ரைஸ் பண்ணுவாங்கன்னா, ஸோ ப்ரோஸ் எடுத்துக்கணும் இல்லை போயம் எடுத்துக்கணும் சரி, for works and author. So works யாரோடது, ஆத்தர் யாரோடது, அந்த ஆத்தரோட டீட்டெயில் எப்படி, எல்லாமே தனித்தனியாக படிக்கணும் அதெல்லாம் கிடையாது, சேமாக படிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா ஜாஃப்ரி சாசர். யார் அந்த ஜாஃப்ரி சாசர் அப்படின்னு பார்த்தோன்னா father of English literature or father of English போயட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரோட மாஸ்டர் பீஸ் என்னன்னு பார்த்தோன்னா the Canterbury Tales. So Canterbury Tales இவரோட மாஸ்டர் பீஸும் இருக்குது அண்ட் ஒர்க்கும் இருக்குது. ஸோ இதுமாரி கொஷின்ஸ் நமக்கு எப்படி எரேஸ் பண்ணணும்னா who is the work of Canterbury Tales அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படியே நீங்கள் எத்தனாலும் which is the masterpiece of Canterbury Tales அப்படின்னு கேட்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஆன்சர் என்னது ஜாஃப்ரி சாசர். ஸோ இது மாதிரி சின்ன சின்னதாக ஈஸியாக தான் இருக்கும். இந்த கொஷின்ஸ் எல்லாமே நான் தனியாக செப்பரேட்டடாக ஆத்தர் புக்ஸ் படிக்கணும்னா நெவர். ஸோ எப்படி எதுலேருந்து கொஷின்ஸ் ரைஸ் ஆகும்னா 1 to 10th standard புக்ஸில் இருக்க எல்லா இங்கிலீஷ் புக்கும் கவர் பண்ணால் போதும். ஸோ நம்ம எப்படி எடுத்துன்னு போக போகிறோம் இங்கிலீஷ் கிளாஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டாண்டர்ட் புக்ஸ். ஸோ எப்படி நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிப்பீங்களோ அது போல் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டும் ப்ரோஸ் தனியாக, போயட்ரி தனியாக, சப்ளிமெண்ட்ரி தனியாக. ஸோ ப்ரோஸில் இருக்கிறது என்னென்னலாம் படிக்கலாம். ஸோ ப்ரோஸ் என்ன, புக் பேக் பின்னாடி எல்லாமே கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸரிலே சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் இது எல்லாமே கவர் ஆகிடும். அண்ட் பின்னாடி என்னன்னா சின்ன சின்ன கிராமர் ஃபார் எக்ஸாம்பிள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரிலாம் யூஸ் பண்ணி போட்டுன்னு வரலாம். நெக்ஸ்ட்டு அதிகமான ஏரியா கேட்கறது என்னதுன்னா கிராமர். ஸோ இந்த கிராமர் எப்படிலாம் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா புக் பேக்கில் லாஸ்ட் பேஜில் கிராமர் ஒர்க் அவுட்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸாம்பிளை நம்ம ஒவ்வொரு சாப்டர் வைஸும் பார்க்கும்போதும் எக்ஸசைஸாக கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தாலஜி தான் இங்கிலீஷ் பேப்பரை கவர் பண்ணிடும். ஸோ இப்படிலாம் போட்டு நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணினா 25 கொஷின்ஸ் கம்பல்சரி எடுத்துடலாம். Paper 1 and paper 2 equal subject and equal topics தான். So thank you to all.